الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பொதுவாக ஒரு மூமினை பொறுத்த மட்டில் உலகத்திலே அவன் வாழக்கூடிய வாழ்க்கையை பொறுத்த மட்டிலே அது உலகத்தினுடைய கண்ணோட்டத்தில் உண்மையில் பார்க்கின்ற ஒருவருக்கு அது ஒரு ஏழ்மையான ஒரு வாழ்க்கையாக அல்லது அவ்வளோ கோலாகலமற்ற ஒரு வாழ்க்கையாக விளங்கினாலும் கூட, ஒரு மூமின் உலகத்திலே ஈமானை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய வாழ்க்கை அமைத்து கொள்கிற நேரத்தில் மார்க்கம் அந்த வாழ்க்கையை பெருமதியான ஒரு வாழ்க்கையாகத்தான் கருதுகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அந்த வாழ்க்கையை வாழக்கூடிய மூமினை பொறுத்தமட்டில் அவன் அந்த ஈமானுடைய சுவையை, தீனுடைய அருட்கொடைகளை அனுபவித்து கொண்டுதான் அவன் வாழுகிறான் என்ற உண்மையும் நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்பட்டு இஹ்லாஸாக செயற்படக்கூடிய ஒரு மூமினை பொறுத்த மட்டிலே அவனுடைய வாழ்க்கையை பொறுத்த மட்டிலே மனிதர்களில் அதாவது ஏனைய மனிதர்களுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்தில் மனிதர்களுடைய வாழ்க்கையில் மிகவுமே நல்ல வாழ்க்கையை வாழக்கூடியவராக அவர்தான் இருப்பார் என்று இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். அதே மாதிரி அப்படியா நபருடைய உள்ளத்தை எடுத்து பார்க்கிற நேரத்தில் அந்த உள்ளம் அருட்கொடைகள் நிறைந்த உள்ளமாக இருக்கும். அந்த மனிதனுடைய உள்ளத்தை பொறுத்த மட்டிலே இன்னும் சொல்லப்போனால் மிகவுமே விரிவான உள்ளமாகவும் சந்தோஷங்கள் நிறைந்த உள்ளமாகவும் இருக்கும் என்று இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். இப்படியான உள்ளம் நிச்சயமாக அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு மூமினுக்குத்தான் கிடைக்கும் என்பதை இமாம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இந்த உள்ளம் யாருக்காவது கொடுக்கப்படும் என்று சொன்னால் அவர் உலகத்திலேயே சுவனத்துடைய ஒரு இன்பத்தை அடைந்தவராகத்தான் கருதப்படுகிறார். அதே நேரத்திலே ஆஹிராவிலே அதைவிட இன்பமான ஒரு நிலையை அவர் அடைய இருக்கிறார் என்று அவர்கள் இந்த இமாம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த செய்தியை அத்தா வத்தவா எனக்கூடிய நூலிலே பார்க்கலாம். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பொதுவாக ஒரு மூமினை பொறுத்த மட்டிலே பார்க்கிற நேரத்தில் அவர் ஒரு ஏழ்மையான ஒரு வாழ்க்கையில் இருக்கலாம், அவ்வளோ வசதியற்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம், ஒரு சாதாரண நிலையில் தான் ஒரு மூமினுடைய தோற்றம் உலகத்திலே இருக்கும். இப்போ இதை பார்த்துவிட்டு அவருடைய வெளித்தோற்றத்தை வைத்து நாங்கள் அவரை பல மாதிரி இடை போடுவோம். இவர் ஒரு வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிறார், ஏழ்மையான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார், சந்தோஷமற்றவர், பாக்கியமற்றவர் என்று எல்லாம் உலகத்திலே இடை போடப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். ஆனாலும் மார்க்க அடிப்படையிலே இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமுல்லா அவர்கள் சொல்வதைப் போல ஏனைய மனிதர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்தில் அந்த மனிதர் தான் நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர். அந்த மனிதனுடைய உள்ளம்தான் நியமத்துகள் நிறைந்த உள்ளமாக இருக்கும். அந்த மனிதனுடைய உள்ளம்தான் விரிவான உள்ளமாக, மார்க்கத்தின்பால் விரிந்து இடம் கொடுக்கக்கூடிய விரிவான உள்ளத்தை உடையதாக அந்த உள்ளம் இருக்கும். அதே மாதிரி அந்த மனிதனுடைய உள்ளத்தை பொறுத்த மட்டும் சந்தோஷங்கள் நிறைந்த உள்ளமாக இருக்கும். அப்போ இதை தரக்கூடியது அல்லாஹ், தரக்கூடியவன் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மாத்திரம்தான். இப்போ நாங்கள் உலகத்தில் மூமின்களாக வாழ்வோம்னு சொன்னால், அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்பட்ட மக்களாக நாங்கள் வாழ்வோம்னு சொன்னால், எங்களோட உள்ளங்களை இப்படியான ஒரு நிலைக்கு மாற்றுவதற்கு அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மாத்திரம்தான் சக்தி இருக்கிறது. இன்றைக்கு எத்தனையோ மனிதர்களை பார்க்கிறோம், அதிக செல்வம் கொடுக்கப்பட்டவர்களை பார்க்கிறோம், பட்டம் பதவிகளோடு இருக்கக்கூடியவர்களை பார்க்கிறோம், நல்ல வசதி வாய்ப்போடு உள்ளவர்களை பார்க்கிறோம். ஆனால் இங்கே இமாம் இப்னு கைம் ரஹிமல்லா சொன்ன மாதிரி அவருடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கை இல்லாமல் இருக்கும். வெளித்தோற்றத்துக்கு அழகாக இருக்கும், ஆனால் யதார்த்தத்தில் அவருடைய வாழ்க்கை நல்லதாக இல்லாமலும் உள்ளம் மோசமான உள்ளமாகவும் மார்க்கத்தின்பால் அடிமைப்பட்டு போகக்கூடிய உள்ளம் இல்லாமலும், அதே நேரத்தில் கவலைகள், சந்தேகங்கள், அதே மாதிரி வீணான எண்ணங்கள், கேளிக்கைகள், சைத்தானியத்தான அம்சங்கள் நிறைந்த உள்ளமாகவும் இருப்பதை நான் பார்க்கிறோம். அப்போ உண்மையிலே இவர்கள் உலகத்திலே வாழக்கூடிய வெறுமனே வாழக்கூடிய நபர்களாகத்தான் கருதப்படுவார்கள் ஒழிய, இது ஒரு மூமின் அடையக்கூடிய நேமத்துகளை அடையக்கூடிய ஒரு மனிதன் மாதிரி அவர் இருக்க மாட்டார் என்ப யதார்த்தத்தை நல்ல முறையில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இப்னுல் கய்யிம் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நல்ல மனிதர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் நலவிலே தான் இருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை கஷ்டமான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அது அழகாக சொல்கிறார்கள். ஒரு நல்ல மனிதருடைய வாழ்க்கையை பொறுத்த மட்டிலே அது எப்பவுமே சுகண்டியானதாக நல்ல நிலையிலே தான் அவங்களோட வாழ்க்கை இருக்கும். வெளித்தோற்றத்தில் பார்க்கிற நேரத்தில் அவன் கஷ்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலும் கூட என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி இந்த துனியாவில் அவங்களுக்கு எல்லாம் நெருக்கடிகள், இவ்வளோதான் நெருக்கடிகள் இருந்தாலும் நல்ல மனிதர்கள் நலவுலே தான் இருக்கிறார்கள் என்று இமாம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று கெட்ட மனிதர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் கெடுதியில் தான் இருக்கிறார்கள். அவங்களுக்கு இந்த துனியாவிலே எல்லாம் கொடுக்கப்பட்டு நல்ல வசதி வாய்ப்புகள் இருந்து நல்ல அதாவது சொத்து செல்வங்கள் என்றெல்லாம் வசதி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவங்க வாழக்கூடிய வாழ்க்கை மோசமான ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கும்னு சொல்லி கெட்ட மனிதர்களை பற்றி இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள். இதையும் அத்தா வத்தவா எனக்கூடிய நூலிலே பார்க்கலாம். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நல்லவர்களை பொறுத்த மட்டிலே யதார்த்தத்தில் அவர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். அதே நேரத்தில் கெட்டவர்களை பொறுத்த மட்டும் யதார்த்தத்தில் அவர்கள் கெட்ட நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு மனிதர்களிடத்திலே காணப்படுகிற ஒரு பலவீனமான நிலை என்றால், வெளித்தோற்றத்தை பார்த்து இவர் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறார், இவர் ஒரு கெட்ட நிலையில் இருக்கிறார் என்றதை தீர்மானிக்கிறாங்க. ஒரு மனிதன் பெரிய வீடு வாசல்களை கட்டி நிறைய சொத்து செல்வங்களை சம்பாதித்து வாகனங்களோடு வசதியோடு இருக்கிற நேரத்தில் இவர் ஒரு நல்ல நிலையில் உள்ள மனிதர் என்று அந்த வெளித்தோற்றத்தை பார்த்து முடிவெடுத்துக் கொள்கிறார்கள். அதே மாதிரி ஒரு உண்மையிலே நல்ல ஒரு மனிதர் இருப்பார், ஈமான்தாரி இருப்பார். ஆனால் அவருக்கு பெரிதாக வீடு இல்லை, பெரிதாக வாகனங்கள் இல்லை, வசதி வாய்ப்புகள் இல்லை, பணம் இல்லை. ஆனால் அவர் ஒரு ஈமான்தாரியாக அல்லாஹ் கட்டுப்படக்கூடிய ஒரு அடியாராக இருப்பார். அவரை பார்க்கிற சந்தர்ப்பத்தில் உலகம் எப்படி பேசுகிறது என்றால், இவர் எதுக்கும் வசதி வாய்ப்பு இல்லாதவர், எதுக்கும் உதவாதவர், இவர் பெருசுபடுத்த எங்களுக்கு பெரிதாக கருத முடியாது, இவர் எங்களோட முக்கியமான மஜ்லிஸ்களில் உட்கார வைக்க முடியாது என்றெல்லாம் தீர்மானிக்கிறத பார்க்கலாம். அப்போ இது வெளியில் உள்ள தோற்றத்தை பார்த்து எடுக்கக்கூடிய முடிவு. அப்போ இந்த முடிவு சரியான ஒரு முடிவு அல்ல, இது கைசேதத்தை தரக்கூடிய முடிவு. இப்படித்தான் காரூனை பார்த்து காரூனுடைய சமூகத்தில் உள்ள மக்களும் நினைத்து கொண்டிருந்தாங்க. காரூன் தன்னுடைய மாளிகையை விட்டு வெளியில வருகிற நேரத்தில் அவனுடைய ஆடை அலங்காரங்கள், அவனுடைய வாகனங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு அந்த சமூகத்துள்ள அறிவில்லாத மக்களை நினைச்சிட்டு, இவன் இந்த காரூன் தான் நல்ல நிலையில் உள்ளவன், காரூனுக்கு கொடுக்கப்பட்டது எங்களுக்கும் கிடைக்கக்கூடாதா என்று காரூனை பார்த்து திருப்தி அடையக்கூடிய ஒரு சமூகமாகத்தான் இருந்தது. அதே நேரத்தில் அந்த சமூகத்தில் இன்னொரு சாரார் இருந்தாங்க, இப்படி திருப்தி அடையக்கூடியவர்களை பார்த்து உபதேசம் செய்யக்கூடியவர்கள். அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நீங்கள் பார்க்கிற இந்த வசதி வாய்ப்புகள், சொத்து செல்வங்கள் இதெல்லாம் ஒரு நாளும் ஒரு மனிதனை அவருடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடியதல்ல. மாற்றமாக ஈமான், தக்குவா, ஒரு நல்ல நிலையில் இருக்கிற இந்த வாழ்க்கை தான் ஒரு மனிதனுக்கு திருப்தியானது என்றதை அந்த மக்கள் உணர்த்தக்கூடியதாக இருந்தாங்கன்றதை நான் குர்ஆனில் பார்க்கலாம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எப்பவுமே ஈமானோடு இஸ்லாத்தோடு வாழ்கிற வாழ்க்கை தான் என்றென்றும் பெருமதியானதாக இருக்கும் என்றதை நல்ல முறையில் நாங்கள் விளங்கெடுத்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறாங்க, பொதுவாக நாங்கள் பார்க்குற நேரத்தில் ஒரு அடியானுக்கு எது பிரயோசனம் அளிக்கக்கூடியது என்று நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு அடியானுக்கு மிகவும் பிரயோசனம் அளிக்கக்கூடியது அவன் அல்லாஹு தாலாவை நோக்கி முன்னோக்கி செல்வது, அவனுடைய கால நேரங்களை அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவதில், திக்ர் செய்வதில் கழிப்பது, அதே நேரத்தில் அல்லாஹுவை நேசிப்பது, அதே போன்று அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதற்குரிய செயற்பாடுகளில் ஈடுபடுறது, இதுதான் ஒரு மனிதனுக்கு எப்போக்கும் பிரயோசனமானது. அது இல்லாமல் ஹலால் ஹராம் பார்க்காமல் சம்பாதிக்கிற சம்பாத்தியங்களோ அல்லது மார்க்கத்துடைய வரையறையை மீறி நாங்கள் படிக்கின்ற படிப்புகளோ இவைகள் ஒன்றும் ஒரு நாளுமே எங்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடியதல்ல. அது துனியாவில் வேணுமென்று சொன்னால் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அடைவுகளை அடைவதற்கு உதவியாக இருக்கும். அது துனியாவோடு அது முடிந்துவிடும். ஆனால் ஆஹிரா வரைக்கும் பிரயோசனம் அளிப்பதுதான் ஒரு மனிதனுக்கு உண்மையாக பிரயோசனம் அளிக்கக்கூடியது. எனவே அந்த அடிப்படையில் தான் இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறான், ஒரு அடியானுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னால் அவன் அல்லாஹ்வை நோக்கி முன்வாரது, அல்லாஹுவை நோக்கி முன் வந்து செய்யக்கூடிய அமல்கள், அவன் செய்யக்கூடிய திக்ருகள், அல்லாஹுடைய நேசத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அவன் செயற்படுகின்ற செயற்பாடுகள், அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அவன் அதுக்காக வேண்டி சிரமப்படுகிறது, இது மாதிரியானவைகள் தான் எப்பொழுதுமே ஒரு அடியானுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி இமாம் இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அத்தா வத்தவா எனக்கூடிய நூலில் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நான் உலகத்துடைய இன்பங்கள், ஆசாபாசங்கள் இவைகளை பார்த்து ஒரு நாளும் ஏமாந்து விடக்கூடாது. அதுதான் இன்பம், அதுதான் நிரந்தரம், அதுதான் சிறந்தது என்று நாங்கள் ஒரு நாள் முடிவெடுத்து விடக்கூடாது. மாற்றமாக நிரந்தரமான நலவு என்று ஒன்று இருக்கிறது, நிரந்தரமாக எங்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய ஒன்று இருக்கிறது. அதுதான் இந்த தீனிலே சொல்லப்பட்ட அம்சங்கள். எனவே மார்க் அடிப்படையில் எங்களோட வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். உலகத்துடைய கண்ணோட்டத்தில் எங்களோட வாழ்க்கையை ஒரு நாள் அமைத்து விடக்கூடாது. அவ்வாறு அமைத்து விடுவோம் என்றால் நிச்சயமாக எங்களுக்கு அது நஷ்டத்தை தான் ஏற்படுத்திவிடும். அதனால் எப்பவும் மார்க் அடிப்படையில் வாழ்கிறதுக்கு நாம் முயற்சி செய்யணும். எதை சொல்வதாக இருந்தாலும் சரி, எதை செய்வதாக இருந்தாலும் சரி, மார்க்கத்துக்கு உட்பட்ட அமைப்பில், தீனுக்கு உட்பட்ட அமைப்பில் எங்களோட வாழ்க்கையை எல்லா விடயங்களும் நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அவருடைய பரக்கத்து, அவருடைய ஹைர் என்ப ஹைரை அவ்வப்போது எங்களுக்கு உணர்ந்து கொள்ளலாம். உண்மையிலே மக்களுடைய கண்ணோட்டத்திலே அது ஒரு வகையான ஒதுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைப்பாக இருந்தாலும் யதார்த்தத்தில் அந்த வாழ்க்கையை வாழக்கூடியவங்களுக்கு தான் அல்லாஹ் தஆலாவுடைய இன்பத்தை காட்டுவான். அவங்க தான் அந்த இன்பத்தை உணர்வார்கள், அந்த நிம்மதியை உணர்வார்கள், அந்த அருட்கொடையை உணர்வார்கள். அதனால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்ட அமைப்பில் எங்களோட வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு நானும் நீங்களும் முயற்சி செய்வோமாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.